சாய் பக்தர்களுக்கு வணக்கம். என் அன்பு குழந்தைகளே, உனது எண்ணங்களும் விடாப்பிடியான கருத்துக்களும் உனது கவலைகளும் உன்னை நீயே காப்பாற்றிக் கொள்ளலாம் எனும் நினைப்புதான் உன்னை தடுமாற செய்கின்றன. லௌகீகமோ ஆன்மீகமோ எதை வேண்டினாலும் சரி, என்னை பார்த்து தேவா நீங்கள் மனம் வையுங்கள் என ஒருவர் சொன்னால் என்னால் செய்ய முடியாத காரியங்களே கிடையாது. பிறகு அவர்கள் நிம்மதியாக தன்னுடைய கண்களை மூடிக்கொண்டு உறங்கலாம். என்னை முழுமையாக நம்பினால் மட்டுமே உனக்கு வேண்டியதை எல்லாம் நிறைய கிடைக்கும். உனக்கு வலிக்கும் போது அவனது விருப்பத்துக்கு தக்கவாறு மட்டுமே நான் அதில் ஈடுபட வேண்டும் என நினைக்கின்றார். என்னை நம்பாமல் உனது தேவைக்கு நான் வளைந்து கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றேன். நோய்வாய்ப்பட்டிருக்கும் போது ஒரு மருத்துவரிடம் தனக்கு வேண்டியவாறு சிகிச்சை அளிக்கும்படி கேட்கும் நோயாளியைப் போல எப்பொழுதும் நீ இருக்காதே. அப்படி இருக்காமல் கஷ்டமான நேரங்களில் கூட தேவா இந்த பிரச்சனைகளை தந்ததற்காக உன்னை வாழ்த்தி வணங்குகின்றேன். நீ விரும்பும் வண்ணம் இதற்கான தீர்வை இந்த துயரம் மிகுந்த தற்காலிக வாழ்வில் நீ அளிக்க வேண்டுமென வேண்டுகின்றேன். எனக்கு எது நல்லது என உனக்கே தெரியும். எனவே ஒரு சில நேரங்களில் கஷ்டங்கள் குறைவதற்கு பதிலாக அதிகமாக உணரும்போது அதற்காக பதட்டப்படாமல் கண்களை மூடிக்கொண்டு தேவா உன் விருப்பமே தன்னுடைய விருப்பம், நீயே அதை என் வாயால் சொல்ல வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றேன் என்று பிரார்த்தனை செய். அப்படி செய்யும் போது தேவையான நேரத்தில் அதிசயத்தை நிகழ்த்தி காட்டுவேன். நானே உன்னை என் கைகளால் தாங்கிச் செல்வேன். என்னை நீ முழுமையாக நம்பினால் மட்டுமே நான் அப்படி நினைப்பேன். நான் எப்போதும் உன்னை நினைத்து கொண்டே இருப்பேன். உன்னை என் கண்களில் வைத்து தாங்கிக் கொண்டு இருப்பேன். நீதான் என்னுடைய உறவு என்று உனக்காக நான் காத்து கொண்டிருப்பேன். சீக்கிரமே உனக்கு நல்ல வழி பிறக்கும். என்னை முழுமையாக நம்பு. உனக்கு சீக்கிரமே இளைப்பாறுதல் செய்வேன். என்னிடம் முழு மனதோடு கேள். என்னிடம் உள்ள அனைத்தையும் நான் உனக்கு தருவேன். சோதனையும் வேதனையும் உன்னை சோர்ந்து போக செய்வதற்கு வருவதே கிடையாது.
உனக்கு சாதனையாக ஒவ்வொரு நிலையையும் நினைத்து வேதனைப்படுகின்றது போல் இப்படி வேதனை மேல் வேதனை வைத்து எதை சாதிக்கப் போகின்றாய்? உனது கவலையை எதையாவது சாதிக்க முடிந்தால் சொல்லு. கவலை என்பது உன் மனம் திரும்பாமல் கட்டி வைக்கின்றனர். அதனால் உனது கவலைகளையும் துன்பங்களையும் வேதனைகளையும் நினைத்து கவலைப்பட்டு கொண்டே இருந்தால் நீ கண்ணீர் விட்டு கொண்டே இருப்பாய். உன் வாழ்க்கையை நினைத்து கொண்டே இரு. ஏதாவது ஒரு நாள் வாழ்க்கையை நிச்சயமாக சாய் அப்பா மாற்றிவிடுவார். பிறக்கும்போதே உனக்கான வாழ்க்கை, உனக்கான நேரம், உனக்கான நொடி நிமிடம் வரை அன்று தீர்மானிக்கப்பட்டு விட்டன. இந்த நொடி, இந்த நிமிடம், இந்த நாள் உனக்கு இது நடக்க வேண்டும் என்று எழுதியபடி இருந்தால் அது நிச்சயம் கண்டிப்பாக நடக்கும். இது புரிந்தால் உனக்கு வரும் வேதனைகளையும் கஷ்டங்களையும் நினைத்து நீ கவலைப்பட மாட்டாய். Omsairam. நன்றி.